திருச்சிற்றம்பலம். அன்பனுக்கு அன்பனே அண்ணாமலையானே உண்ணாமுலையாளை ஒரு பாகம் கொண்டோனே உன்னை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அன்பான நேயர்களுக்கு ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ரயில் பயணத்தில் நடந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லப் போகின்றேன். அரங்கனின் விளையாடல்கள் தலைப்பில் பசி தீர்த்தான் பரந்தாமன் எப்படி என்ற விபரத்தை சொல்லியிருக்கின்றேன். அதை கேட்டுவிட்டு இதை கேட்டால் நன்றாக புரியும். அந்த பரந்தாமனே ரயில் பெட்டியில் எங்கள் அனைவரது பசியையும் போக்கினான் ஒரு சிறுவனின் ரூபத்தில். நாங்கள் அனைவரும் பசியாறிய பின் இது கண்ணனின் செயல் என்பதை புரிந்து கொண்டேன். ஏனென்றால் எங்கள் பசியை போக்க வேண்டுமென்று ஏழுமலையான் மீது அந்த நேரத்தில் எண்ணம் வைத்தேன். நிறைவேறியது. எங்களுடன் எதிரில் பயணம் செய்த எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர் காசிக்கு நடைப்பயணமாக அவர் சென்றபோது சிவபெருமான் எப்படியெல்லாம் உதவினார் என்பதை சொல்லிக்கொண்டே வந்தார். கூட்டமாகத்தான் காசிக்கு செல்வார்களாம். சமைப்பதற்கு பாத்திரங்களும் பணமும் எடுத்து செல்வார்களாம். ஆங்காங்கே தேவையானவை தேவையானவற்றை வாங்கி கிடைக்கும் விறகுகளை வைத்து சமைத்து உண்பார்களாம். அப்படி ஒரு முறை சமைக்கலாம் என்று பார்த்தால் எங்கும் விறகு கிடைக்கவில்லையாம். இரவு நேரத்தில் என்ன செய்வது என்று புரியாமல் அவர்கள் இருந்த நேரத்தில் ஒரு மாட்டு வண்டியில் முகம் தெரியாத வண்ணம் முண்டாசு கட்டிக்கொண்டு நிறைய விறகை எடுத்துக்கொண்டு ஒரு வண்டியோட்டி வந்தாராம். இவர்களை கடக்கும் பொழுது அதிலிருந்த விறகுகள் தானாகவே நிறைய விழுந்தனவாம். அதை ஓடிச் சென்று இவர்கள் எடுத்து சமைத்து பசியாறினார்களாம். அதே நடைபயணத்தில் அவர்களிடம் இருந்த கைப்பொருளும் பணமும் கரைந்துவிட என்ன செய்வது என்று அறியாமல் அனைவரும் அமர்ந்திருந்தார்களாம். இருட்டு வேலைதானாம். அன்று இரவும் அதேபோல் முகத்தை மறைத்த வண்ணம் முண்டாசு கட்டிய ஒருவர் வண்டி ஓட்டிக்கொண்டு வரும் சத்தம் கேட்டு இவர்கள் கவனிக்கவும் அந்த வண்டி நிறைய நிறைய பழங்கள் இருந்தனவாம். இவர்களை கடந்து போகும்போது தானாகவே அந்த பழங்கள் விழுந்தனவாம். அதை எடுத்துக்கொண்டு வந்து பசியாறினார்களாம். கையில் பணம் இல்லையே, இன்னும் தூரம் கடக்க வேண்டுமே, இங்கு கள்வர் பயம் என்று வேற சொல்லியிருக்கிறார்களே முன்பு வந்தவர்கள் என்று எண்ணி பயந்த வண்ணம் இருந்தார்களாம். உண்மையாகவே கள்வர்கள் வந்து இவர்கள் காசி யாத்திரை போகிறவர்கள் என்பதை அறிந்து கையெடுத்து கும்பிட்டு அவர்களிடம் இருந்த பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்றார்களாம். இந்த விஷயங்களை உணவு உணர்வு பூர்வமாய் அப்பெரியவர் கூறினார். காரைக்குடியில் இருந்து காசிக்கு நடைப்பயணமாக செல்ல ஆறு மாதங்கள் ஆகுமாம். அவர் சொல்ல சொல்ல நாங்கள் கேட்டுக்கொண்டே வந்தோம். இப்படி தன் அடியவர்களுக்கு உதவி புரிந்தது அந்த காசி விஸ்வநாதர் தானே. அப்பெரியவரும் இதையே சொன்னார்.
சரி, சிவனை வணங்கும் நாங்கள் பசித்தவுடன் ஏழுமலையானையும் அங்கு நடக்கும் அன்னதானத்தையும் ஏன் நினைத்தோம்? நினைக்க வைத்தவன் அவனல்லவா? ரயில் பெட்டியில் எங்கள் எதிரில் அமர்ந்திருந்தவர்களின் பசியை போக்கியதும் அவனல்லவா? நம் உடலில் உள்ள அவயங்கள் அனைத்தும் நமக்கு மிகவும் முக்கியமல்லவா? அப்படித்தான் தெய்வங்களும். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.